எதுவுமே இல்லை, எனது வாழ்க்கையில தொழிலே இல்லை அப்படின்ற கூடிய ஒரு மத்தியில வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை வைத்து மேற்கொள்ள.
பெட்ரோல் கோவிட் டைமில் பெட்ரோல் பிரச்சனைக்கு இங்கேருந்து சைக்கிளே வேலையை போனான் யாழ்ப்பாணம். படிக்கிற காலத்தில் இருக்க வீட்டு பொருளாதார பிரச்சனை அப்படி. அப்போ வேலை இப்போ என்ன சொல்கிற, வீட்டுக்காட்ட அப்போ காசு இருக்கா, நாங்கள் அஞ்சூறு ஆயிரம் வருஷம் பிச்சை எடுக்கிற மாதிரி இல்லாட்டி களை எடுக்கிறோம் இல்லை தானே, வியாபாரம் தானே செய்கிறோம். அடுத்தோண்ட போய் இருபது ரூபா பத்து ரூபான்னு சொல்லி கேட்டு கேளு ஆக்கள் மடிச்சு சொன்னோம் தான் உதவி செய்கிறோம் என்று சொல்லி நான் கேட்டுவேன். அப்போ நான் சொன்னேன் இல்லை நான் எல்லாம் ஒரு நானூறு அஞ்சூறு சம்பளம் தான் தெரியும். அப்போ வெளிநாடுன்னு சொல்கிறது எல்லாருக்கும் ஆசை இருக்கும் வெளிநாடு போகணும் சொல்லி. எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு ஆசை ஒன்று இருந்ததான். கொரோனா கேவியோ டைமுக்குலாம் நான் மேசம் மேலே போயிருக்கிறேன். பா ஒழிச்சு ஒழுங்கு ஒழிச்சு தெரிஞ்சுமே இன்னொரு ஆளுக்கு கூலிக்கு நின்று கூலிக்கு நின்று கஷ்டப்படுறவங்க இப்போ நட்டமோ லாபமோ தனி ஒரு கடையை போடுறோம்னா அதே மாதிரி இப்படி கஷ்டப்படக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்களும் இதை பார்த்துட்டு இதையும் இதை ஒரு முன்னுதாரணம் எடுத்து கூலி வேலோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கணக்கு மேசம் வேலைன்றாலும் சரி, வயலுக்கு வரம்பு கட்டுன்றாலும் சரி, குப்பை எரியத்துற வேலைனாலும் சகலம் செய்யாத வேலைன்னு சொல்லிடலாம். இல்லை எடுத்தோன்னே லாபம் பா லாபம் பார்க்கணும் என்றால் களவுகளுக்கு தான் இறங்கணும்.
வணக்கம் மக்களே, இப்போ வந்து நாங்கள் சாவகச்சேரி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் இந்த சந்தைக்கு வந்து நாங்கள் சொன்னால் ஒரு முக்கியமான விஷயம், சமூக வலைதளத்தில் அண்மையில் வந்து ஒரு பதிவு ஒன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. நண்பர் ஒருவர் ஒரு முன்மாதிரியாக எழுதக்கூடிய பதிவு, எதுவுமே இல்லை, எனது வாழ்க்கையில தொழிலே இல்லை அப்படின்ற கூடிய ஒரு மத்தியில வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை வைத்து மேற்கொள்ளக்கூடியவர்களுடைய கதை தான். அவர் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பதற்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். காணொலிகளை போய் பார்க்கலாம். புதிதாக தளத்துக்கு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள். காணொலி பிடித்திருந்தால் நண்பரிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். காணொலிகளை போகலாம். இந்த சந்தை பகுதியில் தான் நண்பருடைய கடை இருக்குது. அவர் வந்து வெங்காய வியாபாரம் செய்யக்கூடிய ஒருவர். ஏன் இதுக்கு வந்தார், என்ன செய்கிறார் அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த காணொளி பேசுகிறது.
நூற்றி நாற்பது. என் பேர் வந்து துஷ்யந்தன் டிலக்ஷன். நான் சொந்த இடம் வந்து சாவகச்சேரி தான். நான் வந்து சாவகச்சேரி சந்தைக்குள்ளே வெங்காய வெங்காய கடை வச்சு நடத்தி கொண்டிருக்கிறேன் சொந்தமாக.
ஏன் வெங்காய கடை நீ கடை நீங்கள் நடத்த வேண்டி வந்தது?
நம்ம வந்து வேறு வேறு வேலைகள், கூலி வேலைகள் அந்த வேலையும் செஞ்சு கொண்டு இருந்தது. திடீரெண்டு இன்னொரு வெங்காய கடைக்கு வேலைக்கு வந்து நின்றேன் நான். பசாருக்கு கூலிக்கு வேலைக்கு வந்து நின்று அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தொழிலை கொஞ்சம் பழகி போட்டு பிறகு முதலாளின்ற சம்மதத்தோடையே நான் புரிம்பா வந்து நான் இப்போ சொந்தமாக கடை போட்டுருக்கிறேன்.
கூலி வேலை செய்தேன்னு சொன்னீங்க, என்னென்ன கூலி வேலை செய்தீங்க?
கூலி வேலோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கணக்கு மேசம் வேலைன்றாலும் சரி, வயலுக்கு வரம்பு கட்டுன்றாலும் சரி, குப்பை எரியத்துற வேலைனாலும் சகலம் செய்யாத வேலைன்னு சொல்லிடலாம். இல்லை கூலி வேலைலாம் தெரியும் தானே, இல்லை காணி துப்புராக்குலேருந்து சகல வேலையும் அடங்கும் எல்லாம் செய்திருக்கிறோம்.
ஓ, முதல் செய்த என்னென்ன வேலை செய்றீங்கன்னு ஒழுங்கா சொல்லுவீங்களா? எந்தெந்த க எத்தனை ஆண்டுல எந்தெந்த செய்தீங்களாண்டு?
முதன் முதலாக முதன் முதலாக அப்படி காணியல் ஸ்கூல் படிக்க சார் மேர் டீச்சர் மேர் என்ன சார் மாதிரி டீச்சர் மாதிரி என்ன காணிகள் துப்புரா சொல்லி கேட்பினோம். அப்படி ஸ்கூல் படிக்க அப்போ மம்மில் போய் செஞ்சு அப்போ எல்லாம் ஒரு நானூறு அஞ்சூறு சம்பளம் தான் தெரியும் அப்போ சின்ன இல்லை. அது பிறகு கிடைக்க மேசன் வேலைக்கு போகிறது. பிறகு தனியாக கூலி வேலைன்னு வலிக்கிட்டு என்றால் ஏழு எடுத்த கையோட கொழும்புல ஒரு தேத்தனி கடையில் போய் தேத்தனி டீ பட்டிருக்கேன் நான் பிளேன் அடிக்கிறது. அது பிறகு திருப்பி வந்து பந்தல் வேலையில் பந்தல் வேலை செய்கிறது, பந்தல் போட போகிறது. பிறகு திருப்பி காணி பிறகு மேசன் வேலைன்னு தெரிஞ்சு பிறகு ஒரு மூன்று வருஷம் யாழ்ப்பாணம் யூஎஸ் ஹோட்டலில் ஒரு மூன்றரை வருஷம் மூன்று வருஷம் வேலை செஞ்சுருப்பேன். பிறகு டிசிடி பூட்சிட்டில் ஒரு நாலு வருஷம் வேலை செஞ்சு நாலு வருஷம் மூணு வருஷம் வேலை செஞ்சிருப்பேன். அது பிறகு திருப்பி சந்தைக்கு பசாருக்குள்ளே வந்தேன். பசாருக்குள்ளே வந்து கூலி வேலைகளுக்கு நிற்கிறது. இடையேயும் பள்ளி வேலையில் வரும், பந்தல் வேலைகள், காணி வேலைகள், கான்கிரீட் வேலைகள் ரெண்டு பேரும் அதுக்கும் போகிறது. இப்போ சொந்தமாக நிரந்தர தொழில் வந்து இப்பான் பிறகு தொழில் பழகிட்டு இதுக்கு தனியாக வெங்காய கடைன்னு போட்டுருக்கேன்.
ஏன் ஒரு தனி வேலைக்குள்ள நீங்க வந்தீங்க? இப்ப
என்னென்னு சொல்கிறது, இன்னொரு ஆளுக்கு கூலிக்கு நின்று கூலிக்கு நின்று கஷ்டப்படுறத விட இப்போ நட்டமோ லாபமோ தனி ஒரு கடையை போடுறோம் என்றால் எங்களுக்கு இருந்த தொழில் ஒன்று இருக்கும், வேறு வேறு முயற்சியில் எடுத்து கொண்டு இருக்கலாம், இன்னும் அடுத்த அடுத்த நகரங்களுக்கு போய் கொண்டு இருக்கலாம். இன்னொரு ஆளுக்கிட்ட கூலிக்கு நீ கேட்க தெரியும் தானே, அவசரத்துக்கு லீவுகள் எடுக்கலாது, சம்பளங்கள் பிரச்சனை. சம்பளம் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு சம்பளம் இப்போதைய காலகட்டத்தில் ஆயிரத்தி அஞ்சூறு சாதத்தை வச்சு ஒன்றுமே செய்ய செய்யலாது. அப்போ சொந்தமாக கடையில் போட்டுட்டா நல்லதோ கட்டதோ நாங்கள் இன்றைக்கு நாளை நாளைக்கு விசேஷம் இருக்கேன் டக்குன்னு இந்த கடை மூடி போட்டு நான் இந்த கடை வேலையை பார்த்துட்டு திருப்பி வந்து க பட்டறையை போடுவேன். இப்போ கூலிக்கு ரெண்டு இன்னொருத்தர் போய் கெஞ்சி கொண்டிக்குவோம், நாளைக்கு வேலைக்கு அண்ணா லீவு தேவை என்ன மாதிரி என்ன அவங்க ஒரு கா நொட்டக்கா சொல்லி கொண்டிப்பாங்க. அப்போ சொந்தம் பண்ணால் ரைட், அது இந்த இந்த இதோடய போயிடும். நான் நெஞ்ச நேரம் திறப்பேன், நெஞ்ச நேரம் மூடுவேன், எந்த பாட்டில் தொழில் போய் கொண்டு இருக்கும். அடுத்தோட கையென்ன தேவையில்லை. திசியப்பனா கிலோக்கா இருநூற்றம்பது இருநூற்றம்பது கிலோ இருநூற்றம்பது, அதுவும் இருநூற்றம்பது கிலோ இருநூற்றம்பது. தேசியப்பனா கிலோக்கா தேசியப்பன் தேசியப்பனா கிலோக்கா நல்ல நீங்கள் தேக ஒட்டே. அதை விட நான் ஆன்லைனில் உடுப்பு பிஸ்னஸ் செஞ்சு கொண்டு வந்து நான் லோட்டா ஒரு ஒரு ஐம்பதோ நூறோ டிஷர்ட் எடுத்து இங்கால எங்களோட ஃப்ரெண்ட் படி எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னு சொல்லி எஃபியில் ஒரு அட் ஒன்றை போட்டு செஞ்சு கொண்டு வந்தேன் நான். அப்போ கொஞ்சம் பில்லை குறைவாக வந்தது. இந்த கொரோனா கோவிட் பிரச்சனை மூட்டம் விலையில் கொஞ்சம் கூடின உடனே பெட்ரோல் இல்லாமல் போயிட்டு பெட்ரோல் விலையால் டெலிவரி செய்யலாம் போட்டுது. இப்போ கடையில் ஒரு டிஷர்ட் வந்து ரெண்டாயிரம் விற்க நான் ஒரு ஆயிரத்தி இருநூற்றம்பது ஆயிரத்து கொடுத்து கொண்டு வந்தேன் நான். அங்கே டெலிவரி சார்ஜ் ஒரு முந்நூறு எடுத்தேன் நான். பெட்ரோல்கள் கூடி குறைஞ்ச உடனே கடையில் விற்கிற விலைக்கும் நான் விற்க நான் விற்கிற விலைக்கும் சரியாக வந்துட்டு அப்போ அது கொஞ்சம் டவுனாக வலிக்கணும்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு இப்போதைக்கு. அப்போ வெளியேறுங்காலங்களில் விலைகள் குறைஞ்சி வந்தால் திருப்பி அதை தொடங்குற ஐடியான்றது புரியுமா.
நீங்க சொன்னீங்க படிக்கிற காலத்துல என்ன வேலையை போக எடுத்தீங்கன்னு சொல்லி, ஏன் அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்தது?
படிக்கிற காலத்தில் இருக்க வீட்டு பொருளாதார பிரச்சனையும் அப்படி. அப்போ வேலையில் இப்போ என்ன சொல்கிற, வீட்டுக்காட்ட அப்போ காசு இருக்கா, நாங்கள் அஞ்சூறு ஆயிரம் செலவுகளுக்கு காசு இருக்காது. அப்போ நாங்கள் எங்களுக்குரிய காசை நாங்களே தேடி போக வலிக்கிட்டோம். வேலையை கண்டு போனால் வீட்டையும் கொடுப்போம், எங்களுக்குன்னு ஃபுல்லாக எடுக்க மாட்டோம், வீட்டையும் கொடுப்போம். எங்களோட தேவை நிறைவேற்றிக் கொள்றதுக்கு வெளி வெளி வெளிநாட்டு உதவி எந்த ஒரு உதவியும் இல்லை. அப்போ நாங்கள் நாங்கள் உழைச்சதான் உண்டு. இப்போ நாங்கள் உழைச்சி எங்களோட தேவையை பார்க்க வலிக்கிட்டோம் சின்ன நேரம்.
கோவிட் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு எப்படி தாக்கம் செலுத்தினது?
அது என்னென்னு சொல்கிற ப எல்லா பக்கத்துலேயும் தானே. அப்புறம் என்ன சாப்பாடு சரி, வேலை வேலையை கொஞ்ச நாள் வேலைக்கே போகாமல் இருந்தேன். நான் சில நேரம் நான் பெட்ரோல் கோவிட் டைமில் பெட்ரோல் பிரச்சனைக்கு இங்கேருந்து சைக்கிளே வேலையை போனான் யாழ்ப்பாணம். ஒரு நாள் காலம் சைக்கிளில் போய் பின்னாடி சைக்கிளில் வந்த காலமும் இருக்குது. கொஞ்ச நாள் பொருளாதார பிரச்சனை. நான் கோவிட் டைமில் சம்ம வேலையில் இல்லை, அரிசி மாச்சினி கொண்டு வர கொண்டாலும் அந்த டைமுக்குள்ளேயும் மேசமேலையில் போயிருக்கிறேன் நான். கொரோனா கேவியோ டைமுக்குள்ளெல்லாம் நான் மேசமேலையில் போயிருக்கிறேன். பா ஒளிஞ்சு ஒழுங்கு ஒளிஞ்சு தெரிஞ்சு மேசமேலையில் போயிருக்கிறோம்.
ஒரு திருட்ட வேலைக்கு போகிறத விட நீங்கள் வேலை செய்யறது இல்லைன்னு சொல்றீங்க தானே? இப்போ என்ன மாதிரி உங்களுடைய வியாபாரம் என்ன மாதிரி விளையக்கூடிய இருக்கீங்க?
வியாபாரம்ன்றதை பொறுத்த மட்டும் நட்டன் லாபம் பெறும், அதை தாங்கி கொள்கிற மனசு வேணும். எடுத்தோன்னே லாபம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் அதுக்கு வியாபாரம் வியாபாரத்துலேருந்து எடுத்தோன்னே லாபம் பார்க்கல. அது முதல் கொஞ்ச காலத்துக்கு வாடிக்கையை பிடிக்கணும்னா நாங்கள் சில நட்டத்திலே இருபது முப்பது ரூபா குறைச்சும் விற்க வேண்டி வரும், சில நேரம் எடுத்த விலைக்கும் விற்க வேண்டி வரும். எடுத்தோன்னே லாபம் பார்க்கலாம். வியாபாரம் பண்ணால் நட்டம் வரும், லாபம் வரும். சில நேரம் இன்றைக்கு ரெண்டாயிரம் வியாபாரம் நடக்கும், சில நேரம் பத்தாயிரம் வியாபாரம் நடக்கும். என்னடா இன்றைக்கு ரெண்டாயிரம் வியாபாரம் நடக்கும்னு சொல்லி மனசுடைஞ்சு போனோம்னா பட்டறை போட்டு தான் முடியும். வியாபாரம் என்றால் இதான், எடுத்தோன்னே லாபம் பார்க்குறேன்னு சொல்லி ஒருத்தரும் தெரியல. வியாபாரம் என்றால் சில நேரம் முதலே சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கும். சில சில ஒரு கிழமைக்கு தொடர்ந்து ஆயிரம் ரூபாய் வியாபாரம் நடக்கும். சில நேரம் பின்னாடி ஆயிரம் ரூபாய் வியாபாரம் நடக்கும்னு சொல்லி போட்டு மனசு வந்து சிலர் வேலையை விட்டுருவேன். அப்படியே கூட வியாபாரம் பண்ணால் நட்டம் பெறும், லாபம் பெறும். முதல் எடுத்தோன்னே லாபமும் பார்க்கல. அது அப்போ வியாபாரம் வியாபாரம் என்றால் முதல் வந்து காசு ரொட்டேஷன் ஆகி ஒரு ஆயிரமோ ரெண்டோ காசு ரொட்டேஷன் ஆகி கொண்டு இருக்கும். எடுத்தோன்னே லாபம் பா லாபம் பார்க்கணும் என்றால் களவுகளுக்கு தான் இறங்கணும், வியாபாரத்துக்கு இறங்கக்கூடாது. வியாபாரம்ன்ற வியாபாரத்தை வழியாக விளங்கி கொண்டா உள்ளுக்கு இறங்கணும் மக்கள் தான். நட்டமும் பெறும் லாபம் பெறும், அதை தாங்கி கொள்கிற மனசும் இருக்கணும். இல்லாட்டி வியாபாரம் செய்யலாது.
இந்த வயசுல சந்தையில வியாபாரம் செய்ய மற்றாக்கள் எப்படி பார்க்குறாங்க?
பாராட்டுறவங்களும் இருக்கிறாங்க, பாராட்டுற மாதிரி நடிச்சு போட்டு அங்கால வந்து இன்னொரு கதை சொல்கிறாங்களும் இருப்பாங்க, உயர்த்தி விடுறாங்களும் இருக்கிறாங்க. மச்சான் புதுசாக கடை ஓட்டுக்காய், தம்பி புதுசாக கடை ஓட்டுக்காய் வியாபாரத்தை பார்த்து ஊக்க ஊக்கப்படுத்துறாங்களும் இருக்கிறாங்க. சமூகம் பண்ணுறது தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். சில போட்டி பொறாமையிலும் இருக்கும். தொழிலுண்டா போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. எல்லா பக்கத்தாலையும்
அடுத்து பார்க்க சொல்லுங்க, வெளிநாட்டுக்கு போனால் ஒரு வாழ்க்கை இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு. அப்படி வெளிநாடு ஒன்றுமே முயற்சிக்காம என்னோட ஒரு வெங்காய கடையை போட்டிருக்கேன்.
வெளிநாடுன்னு சொல்கிறது எல்லாருக்கும் ஆசை இருக்கும் வெளிநாடு போகணும் சொல்லி. எங்களுக்கு பூரா சின்ன ஒரு ஆசை ஒன்று இருந்ததான் அது ஃபெயிலியராக போட்டுது. அது பூரா பார்த்தோன்னே தேவையில்லாம் காசு வச்சு வெளிப்பான்னு சொல்லி கிடக்கிற காசை போட்டு சொந்தமாக தொழிலை தொடங்கிடுது.
அம்மா அப்பா ஒரு எதிர்பார்ப்பு தானே பிள்ளைகளை ஒவ்வொரு மாதிரி ரிப்போர்ட் பண்ணி நீங்கள் வியாபாரத்துக்கு வர்ற வீட்டுக்காரர் எப்படி பார்க்கணும்?
ஸ்டா ஆரம்பத்தில் சொன்ன என்ன சந்தைக்கு வியாபாரம் செய்ய போறியோ இந்த நாங்கள் சொந்தக்காரர் கதைச்சு என்ன சந்தைக்கு சந்தைக்கு வியாபாரத்துக்கு நிற்கிறான், பசாருக்கு நிற்கிறான்னு சொல்லியும் கதைச்சிருக்கிறோம். ஆனால் எனக்கு உறுதுணையாக இருந்தது என்னோடய ஒய்ஃபும் என்னோடய ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் படியிலும். அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் பிச்சை எடுக்கிற மாதிரி இல்லாட்டி களவு எடுக்கிறோம் இல்லை தானே, வியாபாரம் தானே செய்கிறோம். அடுத்தவன்ட்ட போய் இருபது ரூபா பத்து ரூபா சொல்லி கேட்டு நிற்கல, பசாருக்குள்ள வியாபாரம் செய்கிறோம், அவ்வளோ தான். அதை சில பேர்
முதலெல்லாம் எப்படி போட்டீங்க? கஷ்டப்பட்டு சொன்னீங்க. முதலெல்லாம் போடுறதுக்கு என்ன கிடைக்குது?
முதல் வந்து இப்போ இதுக்கு என்ன சொல்கிறது, அதிகப்படியான முதலும் போட இல்லை. எனக்கு தெரிஞ்சு தராசு ஒரு இருபத்தி ஆறாயிரத்துக்கு வேண்டினான். இந்த பற்ற மேசையும் கதிரையும் செய்கிறது பத்தாயிரம் முடிஞ்சுது. அதை விட்டு இந்த வெங்காயங்கள் பச்சை மிளகாய் எடுக்கிறதுக்குன்னு சொல்லி இருபத்தாயிரம் காசு தான் போட்டு நான் சீட்டு ஒன்று போட்டு எடுத்தேன். அப்போ அந்த சீட்டு காசு இதுக்கு போட்டு நான் இருபத்தாயிரம் காசை வச்சு தான் நான் ரொட்டேஷன் பண்ணி கொண்டு இருக்கேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ விளையக்கூடிய மாதிரி இருக்கு?
இப்போதைக்கு அதிகப்படியான லாபம் நான் எடுக்கல. இரண்டால் இப்போ கடை போட்டுருக்கேன். அப்போ ஒரு அளவான லாபம் நார்மலாக சொல்ல போனால் ஒரு ஒரு நாளைக்கு இப்போதைக்கு சில நேரம் ஆயிரத்தி அஞ்சூறு பேரும் ஆயிரம் பேரும் சில நேரம் எண்ணூறும் பேரும் இப்போதைய ஆரம்ப லாபம். இனி போக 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 கொஞ்சம் வேறு வேறு வெங்காயங்கள் தூக்கி கொட்டி அளவான விலைக்கு விற்கக்குள்ள இன்னும் கொஞ்சம் கூட லாபம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை, கொஞ்சம் படிப்படியாக தான் போகும்.
உங்களோட வியாபாரத்தை பார்க்கல வந்து கன பேர் வந்து போயிடும். அது என்னன்னு அப்படி நீங்க என்ன செய்யறீங்க அப்படி ஆக்கள் வாரதுக்கு?
நாங்கள் ஒன்றில் இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ இந்த வெங்காயம் வந்து சந்தைக்கு வரைக்கும் கொஞ்சம் கூடின விலையில வரும். அப்போ அதை மற்ற ஆட்கள் எடுத்து அந்த விலைக்கு விற்க நான் வந்து சில தோட்டத்திலேயோ இல்லாட்டி வேறு இடத்துல கொஞ்சம் மலிவாக கட்டி கொண்டு வந்து மற்ற ஆட்கள் விற்கிற விலையிலேருந்து ஒரு ஐம்பது ரூபாயோ முப்பது ரூபாயோ குறைச்சி விற்கிற வழியாக கொஞ்சம் சிரம் பெறக்கூடிய மாதிரி இருக்குது. நெடுகலும் அப்படி செய்யலாது. ஆனால் இப்போதைக்கு நாங்கள் வாடகை பிடிக்கிறதுக்கோ சனத்தை இழுக்கிறதுக்கோ நாங்கள் கொஞ்சம் நட்டப்பட்டாலும் விலை குறைச்சி விற்க வேண்டி தான் வரும். ஆனால் நட்டம் பெறாது. நாங்கள் நேரடியாக போய் காயல் கட்டி கொண்டு வர வழியாக கொஞ்சம் மலிவாக விற்க விற்கிறதால சனம் கொஞ்சம் பெறுது.
அந்த கிட்ட ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டு நீங்க தானே, என்ன நோக்கத்துக்கு அந்த பதிவு போட்டீங்க?
என்னென்னு சொல்கிறது, சில பேர் இருப்பாங்க என்ன மாதிரி இப்படி கஷ்டப்படக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்களும் இதை பார்த்துட்டு இதையும் இதையும் ஒரு முன்னுதாரணம் எடுத்து அவங்களும் ஏதாச்சும் முயற்சி செய்யணும்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணி நான் காய்ச்சாங்க. இப்படி கஷ்டம் எனக்கும் இருந்திருக்கு, எனக்கு மாச தொழில் செய்யணும்னு சொல்லி கிணறு காய்ச்சிருக்கிறாங்க. அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு ரெண்டு மூணு படிகள் மெசேஞ்சர் வந்து சொன்னாங்க, இப்படி அண்ணா இப்படி எங்களுக்கு கஷ்டம் வந்ததான் ஆனாலும் ரன் பண்ணி கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு மாசம்னு சொல்லி அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு வேறு யாருக்கும் மடிச்சு சொன்னோம் தான் உதவி செய்கிறோம் என்று சொல்லி நான் கேட்டுவேன். அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் இல்லையாண்டா உங்கள்கிட்ட கேட்பேன், மற்றும்படி இப்போதைக்கு நான் ரொட்டேஷன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். நாங்கள் இப்போதைக்கு
அதே மாதிரி இருக்கக்கூடிய படிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உழைக்காம அடுத்தவங்க காசு இல்லை, வெளிநாட்டு காசு இல்லை, வெளிநாடு தான் போய் வாழணும் அப்படின்னு இருக்காங்க தானே, அதுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வெளிநாட்டு போகிறாக்களை போகணும்னு சொல்லி சொல்லி இல்லை, அது அவை வேண்டிய சுதந்திரம், அவை வேண்டிய திறமை. ஆனால் வெளிநாட்டுக்கு போக போகிறோன்னு சொல்லிக்கொண்டு இங்கே இருந்து பேர் காட்டி கொண்டு ஒரு ஆள் கொண்டு சொல்ல விரும்புகிறேன் என்றால் நட்டமோ இல்லாமோ அஞ்சூறுரூவா ஆயிரம் மேசம் வேலைக்கு போங்க, இல்லாட்டி எவ்வளோ வேலைகள் இருக்குது, பூச்சிட்டு வெளியே வேலை இருக்குது, அது சொந்தமாக தொழில் தொடங்கலாம். வெளிநாட்டுக்கு போக போகிறோன்னு சொல்லி கன்பமாக இருக்கிறார்கள் போங்க. அப்படி போக போகிறோம்னு சொல்லி ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள் இங்கேருந்து சொந்த தொழிலை சொந்த தொழிலை தொண்டை தொடங்கி சொந்த தொழிலோ இல்லாட்டி வேறு ஆஃபீஸ் வழியோ வேலையோ பூச்சிட்டு வேலை வழியோ வே வேலையை எடுத்தோ உங்களோட குடும்பத்தை பார்த்து உங்களையும் பார்க்க சொல்லி சொல்கிறோம்.
இப்போ நீங்க சொல்றீங்க தனி வியாபாரம் நல்ல சொல்லி, உங்களை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது இந்த இடத்துல வியாபாரம்? நீங்க
ஓகே, நான் முந்தி இருந்தவோட இப்போ என்ன என்ன இருக்கிற வேலைக்கு வேலைக்கு நீ கேட்க நான் என்ன செய்கிறது? பக்கத்தில் எங்கேயும் போகணுமென்றால் பொசிஷன் போய் கேட்கணும். அண்ணன் இப்படி வழியால் போக போகிறோம்னா அவங்களும் உடனே விட மாட்டாங்க. தம்பி கடைக்கு ஆக்கள் வரணும் சொல்லி ஒரு சாட்டு சொல்லி நிற்பாங்க. இது எந்த கடை என்ன வழியாக நான் யார் வேணும் அவசரத்துக்கு எங்கேயும் போகணும் என்றால் டக்குன்னு விட்டுட்டு போய் என் அளவில் பார்த்துட்டு வருவேன். என்னோட சொந்த தேவைகளுக்கு அடுத்தவனோட போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இந்த கடை எனக்கு இப்போ நாளைக்கு கல்யாணோட சாமத்தியோட செத்த விட ரைட், நாளைக்கு கடையை கட்டி போட்டு நான் இந்த அலுவலை முடிச்சிடுவேன். திருப்பி அடுத்த வியாபாரத்தை தொடங்குவேன். இல்லாட்டி எனக்கு முன்னுக்கு என்ன இந்த ஃப்ரெண்ட் படிகள் இருக்கிறாங்க ஜாகிரக்காரர், அவங்க கொஞ்சம் நான் பேர் மட்டும் ஜாகிரதை பார்த்து கொள்வாங்க. அப்படியே ரொட்டேஷனில் போகுது.
அடுத்த கட்டம் என்ன முயற்சி?
இதுதான் நீ நிரந்தர தொழில் வண்டி இது. அங்கால நான் முதலே சொன்ன மாதிரி இந்த ஆன்லைன் உடுப்புகள் கொஞ்சம் விலை கொஞ்சம் ரங்க விட திருப்பி தொடங்குற பிளான். இது மட்டும் இல்லை, நான் வெங்காயம்னு சொல்லல, வெங்காயம் நிரந்தர தொழில் வேறு வழியால் வேறு வேலையில் வந்தாலும் செய்கிறது, பந்தல்கள் போட போகிறது. நீ அங்கால நீ அங்கால பிலாப்பழ சீசன் பெறுது, பிலாப்பழ நீ அடுத்த சீசன் இருக்குது, பிலாப்பழ சீசனுக்கு பிலாப்பழங்கள் இறக்கி சேல் செய்வோம். எனக்கு வேலை திட்டங்கள் இருக்குது.
ஏதோ ஒரு வேலை செய்யணும், உழைக்கணும்ன்ற அந்த எண்ணம் உங்களுக்கு ஏன் அப்படி வரவழைக்கிறது?
என்ன சொல்ற, குறிப்பிட்ட சிலர் மாதிரி வெளிநாட்டு உதவிகள் இல்லை, கேட்டோன்னே காசுகள் இல்லை, பார்த்தனே நடத்தோட போய் கேட்கணும். நானாக உழைச்சி சேர்த்து கொண்டு ஒருத்தர் போய் கையெழுத்து எண்ணத்தில் நானாக உழைக்க உழைக்கிறேன். இது வரைக்கும் அடுத்த அடுத்தவனோட போய் நான் இது வரைக்கும் ஒரு ரூபா காசு கேட்கல. அவங்கள அப்படி கஷ்டப்பட்டா சிறியவங்கள்ட்ட கேட்பேன், கேட்டு அவங்க தருவாங்க, ரொட்டேஷனை கொடுப்போம். வாங்க வாங்க மேலே இல்லை அக்கா வாங்க. දෙසිය පනහයි දෙසිය පනහයි දෙසියක් කිලෝ එකක් කිලෝ එකක් දෙසිය පනහයි දෙසිය පනහයි දෙසිය කිලෝ එකක් කිලෝ කීයද? නෑ හොඳයි. දෙසිය පනහයි. හොඳ. දෙසිය පනහ දෙසිය පනහ. අම්මා வாங்க. கேட்டு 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 கேட்டு. அதை இருநூறு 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 அது இருநூறு அது இருநூறு இல்லடா. லாப லாப லாப. அள்ளி கொடு அள்ளி கொடு. நாளை விடிய போய் காய காட்டுவோம். மறுநாள் அரை கிலோ கிலோ தேசியா நூறுரூவா நூறுரூவா நூறுரூவா.